hello viewers, இன்றைக்கி வந்து நம்ம ஹே ஹேர் வந்து ஸ்ட்ராங்காகவும் ஷைனிங்காகவும் இருக்கிறதுக்கு ஒரு ஹேர் பேக் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஹேர் பேக்குக்கு தேவையான பொருட்கள், முதலாவது வெந்தயம். முதலாவது நைட்டே நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது பொருள் வந்து கருஞ்சீரகம், கலோஞ்சின்னு சொல்கிறாங்க, பிளாக் சீடுன்னு சொல்கிறாங்க. இதையும் நான் முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பஃபியாக வந்திருக்கு. ஆனால் அரைக்கும்பொழுது இது ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நம்ம அரைக்க போகிறோம் மிக்சியில். மூணாவது பொருள் கரிசலாங்கண்ணியோட இலைகள். அதை நம்ம தனியாக அரைச்சி மிக்சியில் அரைச்சி எடுத்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். கரிசலாங்கண்ணியோட பயன்கள் ரொம்பவே அதிகம் ஹேருக்கு. நாலாவதான பொருள் தேங்காய் தான். தேங்காய் ஒரு அரை மூடி எடுத்துருக்கிறேன். அதையும் நம்ம மிக்சியில் அரைச்சி ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டு அரைச்சி அந்த முதலாவது பாலை மட்டும் எடுத்துக்க போகிறோம். இந்த நாலு நாலுத்தோட மிக்சிங் தான் நம்ம இன்றைக்கி ஹேருக்கு அப்ளை பண்ண போகிறோம். இது ரொம்ப நல்லா பெஸ்ட்டு ரிசல்ட் எனக்கு தந்துச்சு. ஹேர் ஃபாலையும் கண்ட்ரோல் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நல்லா ஹேர் ஹெல்த்தியாகவும் ஷைனிங்காகவும் மாற்றி கொடுக்குது. இது நாலுத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கொண்டு வந்து காட்டுறேன், அதை நம்ம பார்க்கலாம்.
வெந்தயத்தையும் கருஞ்சீரகத்தையும் சேர்த்து மிக்சியில் அரைச்சி ஒரு காட்டன் கிளாத்தில் கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சிட்டு வந்த தேங்காய் பால், அதில் நூறு எம்எல் தண்ணி ஊற்றி அதோட ஜூஸையும், கரிசலாங்கண்ணி இலைகளை அரைச்சி அதோடைய சாறையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டுத்தையும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நல்ல பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணால் அந்த கன்சிஸ்டன்சி வராது. இதை கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் ஒரு டைம் அரைச்சி கொண்டு வந்திருக்கேன். இது நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்போ நம்மளுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு மாஸ்க் ரெடி ஆயிடுச்சு. ஸ்கேல்ப்லேயும் ஹேர் லென்த்லேயும் ஃபுல்லாக படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி டு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். கோல்டு இருக்குது, சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்றவங்க டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஷாம்பு, நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணாலும் அது கூட கேர்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும்.
Thanks for வாட்சிங். உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.